அத்தியாயம் ஐந்து. அன்று சாயங்காலம் ஹனீஃபாவின் சார்பாக எனக்கு ஒரு சாயா கிடைத்தது. வழக்கமாக சாயாவுக்கு காசு கொடுப்பது அப்துல் காதர் தான். சாயா குடிப்பது ஹனீஃபாவின் கடையில் இருந்து. அன்று ஹனீஃபாவே காசு கொடுத்தான். ஹனீஃபா பெரிய கருமி அல்லவா? அவனுடைய கடையில் விளக்கு கிடையாது. தேவையில்லாமல் எதற்கு ஒரு விளக்கு? அதன் பக்கத்தில் தான் அப்துல் காதரின் தகரக்கடை. அங்கு பத்தோ பன்னிரெண்டோ பெட்ரோமாஸ் விளக்குகள் இருந்தன. கிராமபோன் இருந்தது. என்னுடையதுதான். உம்மாவிடம் சொல்லி அழுது முறையிட்டு எடுத்து வைத்திருக்கிறான். விளக்குகளையும் கிராமபோனையும் வாடகைக்கு கொடுத்து வருகிறான். சாயங்காலத்திற்கு பிறகு தையல் கடையில் வேலை இருந்தால் ஹனீஃபா அபுவை கூப்பிட்டு சொல்வான், அந்த விளக்கை கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வையேன். அப்படியாக கிடைக்கும் இலவச வெளிச்சத்திலிருந்து தான் ஹனீஃபா தைப்பான். இது போதாதா? வெளிச்சம் வருகிறதே. அப்படி இருக்கும்போது அப்துல் காதரின் பழைய கதை ஒன்று ஞாபகத்திற்கு வந்தது. அப்துல் காதர் எப்போதுமே தீயின் பக்கத்தில் தான் இருப்பான். அவனுடைய கடையில் உலை இருந்தது. எந்நேரமும் உழைப்புதான். அவனுடைய தலை நரைத்து போயிருந்ததை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேனே. அவனை பார்த்து என் அண்ணன் என்று பலர் தவறாக நினைத்தும் இருந்தார்கள். அவன் எந்த வேலையையும் மிகுந்த துணிச்சலுடன் செய்பவன். நாங்கள் நான்காம் வகுப்பு வரை சேர்ந்துதான் மலையாளம் படித்தோம். பிறகு நான் நான்கைந்து மைல் தூரத்தில் இருந்த இங்கிலீஷ் ஹை ஸ்கூலில் சேர்ந்தேன். அப்துல் காதர் மலையாளம் ஏழாம் படிவம் பாஸ் ஆகும்போது நான் கண்ணூர் ஜெயிலில் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்தேன் என்று நினைக்கிறேன். இந்த கதையை நினைவு குறிப்பு என்ற நூலில் எழுதியிருக்கிறேன். தண்டனையெல்லாம் முடிந்து நான் ஊருக்கு வரும்போது எங்கள் குடும்ப சொத்து எல்லாமே கடனில் மூழ்கி கிடந்தன. சரியாக சாப்பிடுவதற்கு கூட வீட்டில் எதுவும் இல்லை. புதுச்சேரி நாராயண பிள்ளை சார் எங்களுக்கு ஆனா ஆவண்ணா சொல்லி தந்த பாடசாலையில் இப்போது அப்துல் காதரும் ஒரு ஆசிரியர். நான் ஒரு பத்திரிகை நடத்துவதற்காக கொச்சிக்கு சென்று கொஞ்ச காலத்திற்கு பிறகு திரும்பி ஊருக்கு வரும்போது அப்துல் காதர் ஆசிரியர் பணியை துறந்துவிட்டு பீடி சுற்றுபவனாக ஒரு கடையில் வேலை பார்த்து வந்தான். முறத்தில் சுக்காவும் இலையும் கத்திரியும் வைத்து அவன் பீடி சுற்றி கொண்டிருந்தான். தினம் ஒன்றுக்கு ரெண்டாயிரம் பீடி வரை சுற்றுவான். ஒன்று ஒன்றரை ரூபாய் கூலி கிடைக்கும். அடுத்த முறை நான் திரும்பி வரும்போது பீடி சுற்றுவதை நிறுத்தியிருந்தான். சந்தையில் ஒரு சிறு அறைக்குள் கொல்ல உலையெல்லாம் வைத்து தகர டப்பா வேலைக்காரனாக தொழில் செய்து கொண்டிருந்தான். தகரத்தால் அவன் எதை வேண்டுமானாலும் முறுக்குவான். இதெல்லாம் அவன் யாரிடமிருந்தும் கற்றுக்கொண்டதில்லை. சுய அறிவு, சொந்த முயற்சி. சுயபுத்தியால் கற்றுணர்ந்து மற்றவர்களை சார்ந்திருக்காமல் எதையாவது கண்டுபிடித்து உழைத்து ஓரளவு வரை சுகமாக வாழவும் சில சமயங்களில் முடியுமாக இருக்கலாம். அந்த காலத்தில் எர்ணாகுளத்தில் நான் ஒரு இலக்கியவாதியாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு முப்பத்தேழு காலகட்டம் அது. நிறைய எழுதுவேன். பிரதிபலன் ஏதும் கிடைக்காது. பிரதிபலன் எதுவும் கேட்கவும் வாங்கவும் முடியாமல் இருந்தது. இலக்கிய சேவை, சாகித்ய கஷேத்திரத்தில் நித்திய பூஜை. ஆனால் வயிற்றுக்கு ஆகாரமில்லை.
இருந்தபோதும் எழுதினேன். பத்திரிகையில் பிரசுரமாயின. அவற்றையெல்லாம் கிழித்தெடுத்து அடுக்கி பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்வேன். அப்படியாக நான் முழு நேர இலக்கியவாதியாக பட்டினியும் கஷ்டமுமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அப்துல் காதர் இரும்பு கம்பியை ஊன்றியபடி ஒரு பெரிய ஃபவுண்டைன் பேனாவுடன் என்னை பார்க்க வந்தான். சும்மா வரவில்லை, காரணம் இருந்தது. அண்ணே, இது என்னது? பத்திரிகைகள்லாம் எழுதி வெளியிட்டிருக்கீங்க, அதையெல்லாம் இங்கே எடுங்க முதல்ல, நான் கொஞ்சம் வாசிச்சு பார்க்கட்டும். மிகுந்த பெருமையுடன் என் இலக்கிய படைப்புகளை எல்லாம் எடுத்து அவனிடம் கொடுத்தேன். பிறகு அவனிடமிருந்து ரெண்டனா இருந்து வாங்கிவிட்டு சாயா குடிக்க போனேன். கொஞ்ச நேரம் சுற்றி திரிந்து கொண்டிருந்தேன். அவன் அதையெல்லாம் வாசித்து ரசிக்கட்டும். அவனிடமிருந்து இன்னும் நாலனா கடன் வாங்க வேண்டும். அதி உன்னதமான அந்த கலா சிருஷ்டிகளின் கர்த்தாவாகிய தனது அண்ணன் அல்லவா கடன் கேட்கிறான் என்று தந்து விடுவான் என்றெல்லாம் நினைத்து கொண்டு திரும்பவும் அறைக்கு வந்தேன். நான் பார்க்கும்போது அவன் வாசித்த எல்லா காகிதங்களிலும் அவனுடைய தடித்த பேனாவால் கிறுக்கி வைத்திருக்கிறான். எதற்காக கிறுக்கி இருக்கிறான்? நான் ஒரு பீடியை பற்ற வைத்துவிட்டு சேரில் அமர்ந்தபோது அவன் கூப்பிட்டான், அண்ணே இங்க வாங்க. ஏதாவது முக்கியமான விஷயமாக இருக்கலாம். நான் எழுந்து அவனது பக்கத்தில் சென்று பாயில் அமர்ந்தேன். அவன் மிகுந்த எரிச்சலுடன் ஒரு தடவை என்னை பார்த்து கொண்டான். பிறகு ஒரு சொற்றொடரை வாசித்தான். நல்லதொரு வார்த்தை அமைப்பு. ஆனால் அவன் கேட்டான், இதுல சொல்லுக்கான வடிவம் எங்க? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அது என்ன சொல்லுக்கான வடிவம்? அவன் சிறு வயது பள்ளி மாணவனிடம் சொல்வது போல் என்னிடம் எதை எதையோ சொன்னான். அதில் சொல், சொல் வடிவம், பொருத்த மாறுபாடு, லொட்டு லொசுக்கு என்று இலக்கண சம்பந்தமான சப்பத்தனமான சர்ச்சைகள் இருந்தன. லொட்டு லொசுக்கு என்றெல்லாம் அவன் சொல்லவில்லை. அரை மணி நேர பேச்சில் அவன் என்னை ஒண்ணு மண்ணும் தெரியாதவனாக மாற்றிவிட்டான். பிறகு சொன்னான், அண்ணன் இலக்கணம் படிக்கணும். மட்டுமல்ல, சில இலக்கண நூல்களின் பெயர்களையும் அவன் முன்மொழிந்தான். எனக்கு கோபம் வந்துவிட்டது. கிடுகிடுவென்று நடுங்கிக் கொண்டே சொன்னேன், போனா எழுந்து, உன்னுடைய ஒரு லொடுக்கு சொல் வடிவம். டேய், நீ நெய்யை திருடி தின்னுட்டு நோயின்னு சொல்லிட்டு திரிஞ்ச களவாணி பைய. டேய், இதையெல்லாம் நான் நாம பேசுகிற மொழியில எழுதி வச்சிருக்கேன். இதுல உன் சப்பக்காலன் சொல் வடிவம் இல்லைன்னா என்னடா? வந்துட்டான் மண்டூஸு இலக்கணமும் பேசிட்டு சப்பக்காலன். அண்ணா என்னை எப்படி வேணும்னாலும் திட்டுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்லுறேன். ஒரு வருஷம் நான் சொன்ன புத்தகத்தை எல்லாம் படிச்சுட்டு எழுதுங்க. மலையாளத்தில் எத்தனை எழுத்து இருக்குன்னு அண்ணனுக்கு தெரியுமா? முதல்ல அதை சொல்லுங்க. உன் சோழியை பத்துட்டு போடா. புறங்காலால் ஒன்று கொடுக்கத்தான் தோன்றியது. நாகரிகம் கருதி நான் செய்யவில்லை. நான் சொன்னேன், வீட்டில் எல்லாரையும் விசாரிச்சதா சொல்லு, பிரத்யேகமாக உம்மாவையும் வாப்பாவையும். எனக்கு பைசா எதுவும் கிடைக்கலன்னு சொல்லிடு, அதனால தான் ஒன்றும் அனுப்பி வைக்கல. அவனிடம் அதிக கடனாக காலனா கேட்கவில்லை. கேட்பதற்கான மன தைரியம் வரவில்லை. அவனுடைய ஒரு லொடுக்கு இலக்கணமும் மலையாள எழுத்துக்களும்.
அந்த காலமெல்லாம் போய்விட்டது. இப்போது என் புத்தகங்களை மிகவும் ஆர்வத்துடன் அவன் வாசிக்கிறான். எங்களின் சொந்தக்காரர்களை பற்றி சில கதைகளை என்னிடம் எழுதச் சொல்வான். கதைகளும் சொல்வான். அண்ணா இதை எழுதி தந்தால் போதும், நான் அச்சடித்து வித்துடுறேன். பைசாவையும் அவனே எடுத்துக்கொள்வான் களவாணி. மறுநாள் என் சாம்பு மரத்தை பார்த்து குமரி பெண்கள் ஆவலுடன் வாயில் நீரூற நடக்கும்போது பாத்தும்மா ஆட்டையும் குட்டியையும் அவளுடைய வீட்டுக்கு கொண்டு போக பிடித்தாள். என்ன காரணம்? இங்க யாருமே இதை கவனிக்க மாட்டாங்க பெரிய அண்ணன். அபு விரட்டுவான். அது மட்டுமல்லாம நாளை முதல் பால் கறந்து விற்கணும். ஒரு சாயா கடைக்கு பால் தர்றதா ஏற்பாடு செய்திருக்கேன். அதுதானா காரணம்? பாத்துமா ஆட்டையும் குட்டியையும் கொண்டு போனாள். குட்டியை பாசத்தோடு பாத்துமா தூக்கி கொண்டாள். பிறகு ஆடும் குட்டியும் திரும்பி ஊர்வலம் வருவது பத்து மணிக்குத்தான். குட்டி உஷாராக துள்ளி குதித்து திரியும். எனது படுக்கையில் ஏறும், குழந்தைகளுடன் சேர்ந்து சாப்பிடும். தாயாடு சாப்பிடுவதற்கு ஆளாய் பறக்க தொடங்கியிருந்தது. அதுவும் குழந்தைகளுடன் சேர்ந்து சாப்பிட்டது. எப்போதும் சத்தமும் ஆர்ப்பாட்டமும் ஓட்டமும் தான். அப்படியே சில நாட்கள் கழிந்த போது ஒரு நாள் வீட்டில் சிரிப்பும் கும்மாளமும். பெரிய குஷி. அபி, பாத்துக்குட்டி, சேது முகமது, லைலா, ஆரிஃபா ஆகியோர் பால் சாயா குடிக்கிறார்கள். அதற்கேன் இவ்வளவு சிரிப்பும் கும்மாளமும்? நான் அந்த பக்கமாக சென்றேன். இரண்டு ஆணுமாக்களும் உம்மாவும் ஐசாமாவும் கிழங்கு புட்டுடன் சேர்த்து பால் சாயா குடித்து கொண்டிருந்தார்கள். எல்லாருமே சிரிக்கிறார்கள். என்ன உம்மா சிரிப்பும் கும்மாளமும்? ஒன்றுமில்லடா, சிரித்து கொண்டே சொன்னாள். பெரியண்ணன் சொல்லாதீங்க, நாங்கள் குட்டியை பிடிச்சி கட்டி போட்டுட்டோம். பிறகு பெரியண்ணன் சொல்லி கொடுப்பீங்களா? விஷயத்தை சொல்லு. அப்துல் காதரின் மனைவி இடையில் வந்து சொன்னாள், நாங்கள் பாத்துமா மைனியோட ஆட்டை பிடிச்சி பால் கறந்தோம், உலக்கு பால் கிடைச்சிது. உம்மா, இவ என்ன சொல்கிறா? நீங்கள் ஏன் பாத்துமாவோட ஆட்டிலிருந்து பால் திருடுனீங்க? உம்மா சொன்னாள், அவ இதை நினைக்க வேண்டாமா? ஆனுமா சொன்னாள், பெரிய அண்ணன் சொல்லாதீங்க, எங்களுக்கு பெரிய குறைச்சலாக போயிடும். குறைச்சலாகவே போகட்டும், என் கண் முன்னால் வைத்து இவ்வளவு பெரிய திருட்டு நடப்பதை நான் எப்படி அனுமதிக்க முடியும்? பாத்துமா வந்த பிறகு நான் அவளிடம் சொன்னேன், பாத்துமா நீ கவனமாக இருக்கணும். உன் ஆட்டிலிருந்து இவளுங்க பால் கறந்து சாயா போட்டு குடிச்சாளுங்க, குட்டியை பிடிச்சி கட்டி போட்டுட்டு. பாத்துமாவுக்கு களி பிடித்தது. அவளுங்களுக்கு கண்ணில் ரத்த ஓட்டம் இருக்குதா? அவளுங்களோட பிள்ளைங்களை பிடிச்சி இப்படி கட்டி போடுவாங்களா? எனக்கு இதை அறியணும். பாத்துமா அந்த பக்கமாக ஓடினாள். அப்போது அபியின் உம்மாவும் ரெண்டு ஆணும்மாக்களும் ஐசாமாவும் பாத்துக்குட்டியும் அபியும் லைலாவும் ஆரிஃபாவும் மற்றவர்களும் தயாராக நின்றிருந்தார்கள். எல்லாரும் சேர்ந்து சொன்னார்கள், நல்லதுதான், நாங்கள் தான் கறந்தோம், இனியும் கறப்போம். ஆடும் குட்டியும் இங்கே தானே வளருது. எங்கள் கிழங்கு புட்டும் எங்கள் பிலாவிலையும் எங்கள் கஞ்சி தண்ணியும் வெள்ளமும் எங்கள் பிள்ளைங்களோட சோத்தையும் தின்னுதான் அது தடிச்சு கொழுத்து பால் கறக்குது, தெரிஞ்சுதா? பாத்துமா அவர்களை பிரித்தாள முயற்சி செய்தாள்.
எடி ஆனும்மா, நீ என் தங்கச்சி தானே? நான் உனக்கு ஒரு ஆடு தந்திருக்கேன்லா. உம்மா, நீங்கள் என் உம்மா தானே? இந்த கண்ணில் ரத்தமில்லாத மருமக்க மாற ஏன் இதை செய்ய விட்டீங்க? உம்மா சொன்னாள், போதும் போதும். உன் மைனியும் குழந்திமாரும் உம்மாவும் உன் தங்கச்சியும் எல்லாரும் சேர்ந்து தான் பால் கறந்தோம். சாயாவையும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் குடித்தோம். நல்ல ருசியாக இருந்துச்சு. பாத்துமா சொன்னாள், இனிமே நான் இந்த வீட்டில் கால் எடுத்து வைக்க மாட்டேன். பாத்துமா ஆட்டுக்குட்டியை வாரி அணைத்து முத்தமிட்டாள். என் தங்கம்மை, உன் பாலை அவளுங்க திருடி குடிச்சிட்டாளுங்க. நான் உனக்கு பச்சை தண்ணி தர்றேன், நீ வா. பாத்துமா ஆட்டுக்குட்டியுடன் என் பக்கத்தில் வந்தாள். நான் போகிறேன் பெரிய அண்ணன், இனி இவளுங்க என் ஆட்டிலிருந்து பால் கறந்து எப்படி குடிப்பாளுங்கன்னு நானும் பார்க்குறேன். பாத்துமா குட்டியை எடுத்துக்கொண்டு போனாள். எனக்கு உற்சாகமாக இருந்தது. குட்டி இல்லாமல் எப்படி இவர்கள் ஆட்டிலிருந்து பால் கறந்து குடிக்கிறார்கள் என்று பார்த்து விடலாம். ஐயடா! சரி, ஆட்டுக்கு பால் சுரக்க குட்டி தேவைதானா? பெண் குலத்திற்கு இது தெரியாதோ? இதை கவனிக்க வேண்டுமே.